வணக்கம், welcome to Navaratri special. பார்க்க போகிற ரெசிபி வந்துட்டு lemon rice. So lemon rice is a very simple dish, ரொம்ப ஈஸி பண்ணுறதுக்கு. புளி சாதம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடு. லெமன் ரைஸ் புளி சாதோட நேச்சர் என்னடான்னா ஷெல்ஃப் லைஃப் வந்து நிறைய நேரம் இருக்கும் அது. ஸோ கட்டு சோறு எடுத்து போகலாம் நம்ம எங்கேனா ட்ராவல் பண்ணும்போது, இந்த மாதிரி எங்கேனா வெளியே போகும்போது, கோவில் பிரசாதம். ஸோ அது மாதிரி நிறைய இது நிறைய ஒரு பர்பஸ்க்கெல்லாம் இந்த லெமன் ரைஸு புளி சாதம் இதெல்லாம் யூஸ் ஆகுது நம்மளுக்கு. தேவையான பொருட்கள் பார்த்தோம். லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? பேனை வைக்கிறேன். ஸோ பேன் லைட்டாக ஹாட் ஆன உடனே ஆயில் போடுறேன் நான். ஸோ ரிஃபைண்ட் ஆயில் போடலாம், சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம் இதுக்கு, சரிங்களா? ஸோ ஆயில் சூடான உடனே ஒரு 2 மிளகா போடுறோம். ஸோ வரமிளகா ஆயில் சூடாக இருக்குது, வரமிளகா போட்டிருக்கேன். So I am going to tempering தாளிக்க போகிறேன் நான். லெமன் ரைஸு தாளிக்க போகிறேன் நான். ஸோ கடுகு போட்டிருக்கேன். கடுகு லேசாக கிராக்கில் ஆன உடனே உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் போடுறேன். ஒரு 2 கீரின மிளகாவை நம்ம போடுறேன்.
ஸோ லேசாக இந்த லைட் ப்ரௌன் கலர் வரும்போது ஸோ இந்த பீனட்ஸு போடுறேன் நான். லைட்டாக வறுத்துக்கிறோம். நம்ம பீனட்ஸ் போட்டு நம்ம வறுத்துக்கிறோம். பீனட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு we are going to add little bit of turmeric powder போடுறேன் நான். மஞ்சள் தூள் ஒரு 4 கருவேப்பிலை, கொஞ்சோண்டு உப்பு, பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் அரை கிலோ ரைஸுக்கு போடுறேன் நான். கொஞ்சோண்டு நல்லா நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி. ஸோ நம்ம இந்த லெமன் ரைஸுக்கு தேவையான தாளிப்பு ரெடி. ஸோ இந்த மஞ்சத்தூள் வந்துட்டு நல்லா அந்த மணம் நல்லா போன உடனே ஆஃப் பண்ணிடுறோம், ரேஞ்சை ஆஃப் பண்ணிடுறோம் நம்ம. ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ லெமன் ஜூஸ் ஊற்றுறேன் நான் இப்போது, சரிங்களா? ஸோ ரேஞ்சை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு லெமன் ஜூஸ் ஊற்றணும். லெமன் ஜூஸ் வந்துட்டு ஃப்ளேம் ஆனில் இருக்கும்போது லெமன் ஜூஸ் ஊற்றுனீங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஆஃப் பண்ணியாச்சு நான். ஸோ லெமன் ஜூஸ் ஊற்றுறேன் நான். லெமன் ஜூஸ் போட்டு குக் பண்ணக்கூடாது நம்ம. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன், சால்ட்டு செக் பண்ணிக்கிறேன், ரெடியாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போது நம்ம லெமன் ரைஸ் மசாலா ரெடி, தாளிச்சாச்சு. ஸோ நம்ம ரைஸை ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். So nice tasty and yummy lemon rice is ready for you to taste. நீங்கள் சுவைக்கிறதுக்கு நல்ல டேஸ்டியான நல்ல இந்த லெமன் ஃப்ளேவர், அந்த மஞ்சத்தூள், கருவேப்பிலை, இதோட மனம் நல்லா நல்லா ஃப்ளேவர் நல்லா வெளியே வருது. ஸோ ரேஞ்ச் ஆஃப் பண்ணிட்டேன் நான். So lemon rice is ready to serve.
NAVARATHIRI பிரசாதம் ரெடியாக இருக்குது. லெமன் ரைஸ் ரொம்ப சிம்பிள். ரைஸ் பாயில் பண்ணி வச்சுருந்தோம் நம்ம. ரைஸ் பாயில் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. ரைஸ் நல்லா சோக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா வாஷ் பண்ணி சோக் பண்ணிவிட்டு தண்ணி பாயில் ஆகணும்னா ரைஸை போட்டு தண்ணி வடிச்சிட்டு போட்டுட்டு கொஞ்சோண்டு சால்ட் போட்டு சாஃப்டாக நல்லா பாயில் பண்ணி வெளியே எடுத்து வச்சுக்கணும். ரைஸை கொஞ்சம் கோல்டாக இருந்தால் ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துடணும். நம்ம லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த லெமன் ரைஸ் தாளிச்சிட்டு so the dish is ready.